இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
தண்ணீர் தொட்டியில் மாட்டு சாணமா? அடுத்தடுத்து என்ன நடக்கிறது? சாதி பிரச்சனையாக மாற்றுவது யார்? அதிகாரிகள் சொன்ன ரகசியம். Pudukottai யில் தொடரும் அவலம். Pudukottai மாவட்டம் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சங்கம் விடுதி ஊராட்சியில் உள்ளது குருவாண்டான் தெரு. இந்த பகுதியில் சுமார் நூறு குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த பகுதி பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக அதே பகுதியில் ஆழ்குழாய் கிணறு அமைத்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மூலம் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. பொதுமக்களுக்கு மட்டுமின்றி அப்பகுதியில் உள்ள அங்கன்வாடி மையத்திற்கும் இந்த தண்ணீரை வழங்கப்படுகிறது. ஒரே தொட்டியிலிருந்தே அனைத்து சமுதாய மக்களுக்கும் குடிநீர் வழங்கப்படுகிறது. பாகுபாடற்ற ஒற்றுமையான கிராமமாக உள்ளது. இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்பு குழாயில் தூசியாக தண்ணீர் வடிந்துள்ளதை அடுத்து அப்பகுதி இளைஞர்கள் தண்ணீர் தொட்டியில் ஏறி பார்த்துள்ளனர். அப்போது தண்ணீரை வெளியேற்றி பார்த்துள்ளனர். உள்ளே பாசி போல கருப்பாக ஆங்காங்கே கிடந்துள்ளது. அவற்றை சேகரித்து வெளியே எடுத்து பார்த்தபோது கூடியிருந்தவர்கள் ஒவ்வொருவரும் மாட்டுச் சாணம் என்றும் தொட்டி சரியாக கழுவாததால் சேர்ந்துள்ள பாசி என்றும் கூறியுள்ளனர். இந்த தகவலை அறிந்து வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, காவல்துறை, சுகாதாரத்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து தண்ணீரையும் தண்ணீர் தொட்டியிலிருந்து சேகரிக்கப்பட்ட கழிவுகளையும் ஆய்வுக்காக எடுத்துச் சென்றதுடன் தற்காலிகமாக சம்பந்தப்பட்ட தண்ணீர் தொட்டியில் இருந்து குடிநீர் கொடுப்பதை நிறுத்தியுள்ளனர். இதையடுத்து டேங்கர் லாரிகள் மூலம் தண்ணீர் வழங்க ஏற்பாடு செய்துள்ளனர். தண்ணீர் தொட்டியில் சேகரிக்கப்பட்ட மாதிரிகள் ஆய்வகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதையடுத்து அறந்தாங்கி சுகாதாரத்துறை அதிகாரி நமச்சிவாயம் தலைமையில் கடந்த இரண்டு நாட்களாக அந்த ஊரில் மருத்துவ முகாம் நடந்து வருகிறது. மேலும் அதே பகுதியில் உள்ள காவேரி குடிநீர் தொட்டியிலிருந்து தண்ணீர் வழங்க அதிகாரிகள் ஆய்வு செய்துள்ளனர். இந்த நிலையில் அங்குள்ள சிலர் கூறும்போது தண்ணீர் தொட்டி சரிவர சுத்தம் செய்யாததால் தேங்கிய பாசி கரைந்து குழாய்களில் வந்திருக்கலாம். மேலும் இந்த ஒரே தொட்டியிலிருந்தே அனைத்து சமுதாயத்தவர்களுக்கும் தண்ணீர் போவதால் வேறு கழிவுகளை கலந்திருக்க அச்சப்படுவார்கள்.
ஆய்வு முடிவுகள் வந்த பிறகே உண்மை நிலை தெரியும். அதற்குள் யாரும் சமுதாய ரீதியாக அணுக வேண்டாம் என்கின்றனர். தண்ணீர் தொட்டியை ஆய்வு செய்த சுகாதாரத்துறை அதிகாரி நமச்சிவாயம், கழிவு இருந்ததாக மக்கள் சொன்னார்கள். கழிவுகள் தண்ணீர் ஆய்வுக்கு போயுள்ளது. ஏதேனும் கலந்த தண்ணீரை குடித்திருந்தால் வாந்தி, வயிற்றுப்போக்கு வந்திருக்கும். இதுவரை இந்த கிராமத்தில் அப்படி எந்த பாதிப்பும் இல்லை. மேலும் தண்ணீர் தொட்டியில் மீண்டும் சுத்தம் செய்து தண்ணீர் ஏற்றி குளோரின் செய்யப்பட்டுள்ளது. அதை ஆய்வு செய்யும் போது கலப்படம் இருந்தால் தெரியும். இரண்டு நாள் மருத்துவ முகாமில் நேற்று நாற்பது பேரும் இன்று பனிரெண்டு பேருமே வந்துள்ளனர். அவர்களும் சாதாரணமாக வந்தவர்கள்தான். தொடர்ந்து ஆய்வுகள் நடக்கின்றன என்றார். இந்த நிலையில் போலீசார் வஜ்ரா வாகனத்துடன் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.